வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் பதினைந்து, புல்லர்க்கு உதவினால் பொல்லாப்பு என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த விடகாரி ஆங்கதனுக்கு ஆகாரம் ஆனாற்போல் பாங்கறியா புல்லறிவாளர்க்குச் செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட கலம். இது சிறு வயதில் நாம் இந்த கதையை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு புலி, வரிகளையுடைய ஒரு வேங்கை புலி, காட்டில் அதற்கு ஒரு வியாதி வந்து விட்டது. அந்த பக்கமாக சென்ற மருத்துவனை பார்த்து இந்த வியாதியை தீர்க்கும்படி அந்த புலி கேட்கிற பொழுது அந்த மருத்துவன் சொல்லுவான், ஐயோ உனக்கு உதவி செய்தால் இது என் உயிருக்கே ஆபத்தாக போகுமேன்னு. அந்த புலி சொல்லும், இல்லை இல்லை, நான் அப்படியா நன்றி கெட்டவனாக இருப்பேன், நீ எனக்கு உதவி செய்து எப்படியாவது என் நோயை மட்டும் போக்கு, உனக்கு ஒரு ஆபத்தும் என்னால் வராதுன்னு. இந்த பேச்சை நம்பின அந்த மருத்துவன், விடகாரி என்றால் நச்சு அகற்றும் வைத்தியன், அவன் என்ன பண்ணுறான், அந்த புலியை காப்பாற்றி உதவுகிறான். ஆனால் அது உடனே என்ன பண்ணிடுதுங்க, அவனை அடித்து சாப்பிட்டு விடுகிறது. என்ன காரணம்? அது புலியினோட தன்மை. அப்போ அதற்கு உதவி செய்தால் அதன் விளைவை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். அதே போலதான் பாங்கரியா என்பது நெறிமுறைகள் தெரியாத அற்ப அறிவுடையவர்க்கு நாம் உதவி செய்தால் அதுவும் தீமையாகத்தான் முடியும். அதற்கு என்ன அழகான ஒரு உதாரணம், மறுபடியும் ஒரு உதாரணம் சொல்கிறாங்க பாருங்க. ஏற்கனவே ஒரு உதாரணம் சொல்லிட்டாங்க, வரிப்புலிக்கு உதவி செய்தால் நமக்கு தீமை, அதுபோலத்தான் நெறிமுறை அறியாத அற்பர்களுக்கு உதவி செய்தால் நமக்கு தீமை. அதை ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறாங்க அவ்வை பாட்டி. இன்னொரு உதாரணம் சொல்லி, எப்படி ஒரு கல்லின் மேலே நீங்கள் ஒரு மட்பாண்டத்தை போட்டால் அது உடைந்து நாசமாகி விடுமோ, சுக்கு நூறாக நொறுங்கி விடுமோ, எதற்கும் பயனில்லாமல் அழிந்து விடுமோ, அதுபோலத்தான் அற்பர்களின் மனதில் நாம் செய்கின்ற உதவி நில்லாமல் அழிந்துவிடும். அதனால் ரொம்ப முக்கியமாக உதவி செய்வதற்கு முன்பும் அவரது தகுதி அறிந்து செய்ய வேண்டும். பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்று நம்ம பெரியவங்க சொல்லி வைத்தாங்க அல்லவா? திருவள்ளுவர் கூட சொல்வார், நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. எனவே உதவி செய்வதற்கு முன்பு அந்த மனிதர்களது தகுதியை பார்த்து உதவி செய்யணும். உதவி செய்கிறோம் என்று நாம் ஏமாளியாக முட்டாளாகி விடக்கூடாது ஒருபோதும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.